Hi viewers, welcome to sengai samayal. இன்றைக்கி நாம் வீட்டிலையே பரோட்டா பண்ண போகிறோம். பரோட்டா வராதவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், நீங்களும் சூப்பராக போடலாம். இன்றைக்கி நான் காமிக்கிற பரோட்டா லட்ச பரோட்டா, ரொம்ப சாஃப்டியாக லேயராக வரும். இதுக்கு 1/2 kg மைதா மாவு எடுத்துக்கோங்க, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சுகர், கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் மிக்சி ஜாரில் தான் பிசைஞ்சேன். பிசைஞ்சு ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பால்ஸாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேட்டருக்கு 2 முட்டையை இதை போல் ஒரு பிளேட்டில் போட்டுக்கோங்க. கூட வந்து ஒரு கப் சின்ன கப்பால் ஆனியன், ஒரு 3 பச்சை மிளகாய் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. அதுபோல் கொத்தமல்லி தழையும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு ஃபோக் வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போது மைதா மாவை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பால்ஸாக திரட்டி சப்பாத்தி போடுற மாதிரியே போடுங்க. மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டிங்கன்னா நல்லா பேப்பர் மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் ஆகி தின்னாகி வரும். இப்போ நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரியே நீங்களும் கட் பண்ணுங்கள். ரொம்ப சுலபந்தான். இதை மாதிரி பண்ண நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே லேயர் லேயராக அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே அந்த பரோட்டா வரும். பார்த்துக்கோங்க நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பரோட்டாவுக்கு எத்தனையோ மெத்தட் இருந்தாலும் எனக்கு என்னமோ இந்த மெத்தட் தான் ரொம்ப சுலபமாக இருக்க மாதிரி தெரியுது. அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எப்பப்போ தேவையோ அப்போ நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது போட்டதை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போது அதை நம்ம எக் பேட்டர் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் டிப் பண்ணிவிட்டு தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கிறதுல கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் போடுங்க. மேலே கொஞ்சம் இந்த எக் பேட்டரையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரெண்டு பக்கமும் பரட்டி எடுக்கும் போது நல்லா உப்பி அப்படியே சூப்பராக இருக்கும் பரோட்டா. அதில் எக் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு நேச்சுரலான பரோட்டா மாதிரியே இருக்குது. அவ்வளோதான், பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த பரோட்டாவுக்கு சால்னா வச்சு சாப்பிட்லாம். ப்ளஸ் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில்லி டொமேட்டோ சாஸ் வச்சும் சாப்பிட்லாம். இது கோதுமை மாவு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபிலாம் நான் செஞ்சு நல்லா வந்த பிறகு தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ தைரியமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேறு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.